Hi students, welcome to Muppadai Defence Academy. ஒவ்வொரு வருஷமும் SSC எக்ஸாம்ல இருந்து ஒரு காவல்துறை மாதிரியான ஒரு பணியான GD constable அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு, சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கான்ஸ்டபிள் போஸ்டிங்க்கு கால் ஃபோர் வரும். அதுக்கு லாஸ்ட் இயரோட கால் ஃபோர் இருந்தது. அதுக்கு ஒரு ரிசல்ட் வெளி வந்து இப்போ பிசிக்கலுக்குரிய ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. கூடிய விரைவில் பிசிக்கல் நடக்க போகுது. ஓகேங்களா? இப்போ இந்த ப்ராசஸ்க்குள்ள அடுத்து போன அட்டம்ப்ட் யாராவது மிஸ் பண்ணிருப்பீங்க, அல்லது போன அட்டம்ப்ட் யாராவது சும்மா தெரிஞ்சதுக்காக தான் எழுதுனேன், ஒழுங்கா படிச்சு எழுதுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும், புதுசா நான் இப்பதான் சார் காலேஜ் முடிச்சிருக்கேன், நான் இந்த மாதிரி ஏதாவது டிஃபென்ஸ் சம்பந்தமான எக்ஸாம் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த இந்த வருடமும் அடுத்த உங்களுக்கு SSC GDக்கான நோட்டிபிகேஷன் வரப்போகுது. ஓகேங்களா? அது எப்போ வரப்போகுது, எவ்வளவு வேகன்சி வரப்போகுது, எல்லா டீட்டெயிலையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பேச போறோம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எந்த மந்த் வரும்போது எப்ப எக்ஸாம் இருக்கலாம், உங்களுக்கு அப்ளை பண்றது என்ன லிஸ்ட்ல பேச போறோம். ஓகேங்களா? நம்மளுடைய சேனல் ஃபுல்லாமே டிஃபென்ஸ் ஓரியன்டான எக்ஸாம் ரிலேட்டடான தகவல்கள், எக்ஸாம் ரிலேட்டடான கிளாஸஸ் எல்லாமே நடத்த போகுது. நம்ம அகாடமியில SSGDக்கான பேட்சஸ் வர்ற ஜூலை 7ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த எக்ஸாம் உடைய பேட்டர்ன். எப்பவும் பேட்டர்னா என்ன மாதிரியான எக்ஸாம் நடக்குது, எப்போ எவ்வளவு வேகன்சி வரப்போகுது, அதுக்கப்புறம் இந்த எக்ஸாம் உடைய சிலபஸ், எத்தனை சப்ஜெக்ட் இருக்கு, ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல எப்படியான கேள்வி இருக்குது, இது எல்லாமே அடுத்த வாரம் வரைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம், தொடர்ந்து ஒவ்வொரு சப்ஜெக்டையும் ஒவ்வொரு விதமான அனலைசிஸ் வீடியோ நம்மளுடைய சேனல்ல வெளியே போகுது. நீங்க பண்ண வேண்டியது தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். அப்ப போன வருஷம் GD notification வந்தது, கிட்டத்தட்ட அதோடைய ரிசல்ட் ப்ராசஸ் முடிஞ்சது. என்ன பிசிக்கல் முடிஞ்சதுன்னா ஓவர், அதோட வந்து டேரக்டா ரிசல்ட் போட வேண்டியதுதான் முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த ப்ராசஸ் முடிஞ்சது. இப்போ இந்த வருஷத்துக்கான நோட்டிபிகேஷன் எப்போ வரும், எப்போ எக்ஸாம், அதை பத்தி பேச போறோம். ஓகேங்களா? அப்போ எப்பவுமே ஒவ்வொரு வருஷமும் SSC annual calendar அப்படிங்கிற விஷயத்த ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனுவல் கேலண்டர்னா ஆண்டு அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த வருஷத்துல எந்தெந்த எக்ஸாம் நடத்த போறோம், எந்தெந்த மாசம் நோட்டிபிகேஷன் வரப்போகுது, நாங்க எப்போ அந்த எக்ஸாம் டென்டேட்டிவா நடத்த போறோம் சொல்லிட்டு டீட்டெயில்டா ஆனுவல் கேலண்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுதான் பாருங்க, ஸ்டாப், இது அபிஷியல் கேலண்டர். ஓகேங்களா? Staff Selection Commission tentative calendar of the examination for the year of 2025-26. ஓகேங்களா? இந்த வருஷம் அடுத்த வருஷத்தோட மிட், இந்த வருஷத்தோட நோட்டிபிகேஷன் அடுத்த வருஷம் ஒரு டைம் எக்ஸாம் நடக்கும், அது வரைக்கும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இதுல நார்மலா மத்த எக்ஸாம் எல்லாம் இருக்கு. SSA, ASO, selection post examination phase 3, sorry phase 13, stenographer combine, இதெல்லாம் நம்ம இது கிடையாது. ஓகே, CGL தான் இருக்கும். நமக்கு தேவையான எக்ஸாம்னா SSC GD, S Central Armed Police Services, okay, CAPF and NIA, அதுக்கப்புறம் SSF, GD of Assam Rifles, ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமான எக்ஸாம் இந்த 17ஆம் நம்பர்ல கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே எக்ஸாம் தான், ஓகே. எக்ஸாம் ரெண்டு மூணு ஸ்டேஜ் கிடையாது, நிறைய எக்ஸாம் ரெண்டு ஸ்டேஜ் எல்லாம் இருக்கும். இது ஒரே லெவல் எக்ஸாம் தான். எப்போ நோட்டிபிகேஷன் வரப்போகுதுன்னா அக்டோபர், டென்டேட்டிவா சொல்லியிருக்காங்க, அக்டோபர் 2025ல வரப்போகுது. அப்போ இப்போ நம்ம பார்க்க போறது ஜூன் பார்த்துக்கிறோம், ஜூன் எண்டிங்ல இருக்கிறோம். அடுத்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், ஓகேங்களா? இன்னொரு 3 மாதங்கள் கழித்து நோட்டிபிகேஷன் வரப்போகுது. அக்டோபர் நோட்டிபிகேஷன் வந்துடுச்சுன்னா நவம்பர் வரைக்கும் எக்ஸாம் அப்ளை பண்ண கொடுப்பாங்க. எக்ஸாம் எப்ப இருக்கும்னா ஜனவரி டு பிப்ரவரி இருக்கும், ஓகேங்களா? அப்போ நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் தான் இருக்கு. அப்ப அந்த 3 மாசத்துல நம்ம படிக்கிறதை விட கொஞ்சம் ப்ரியரா படிச்சுக்கிறது நல்லது. அதுக்காக தான் பாத்தீங்கன்னா இப்பவே நீங்க படிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த ப்ராசஸை நீங்க இப்பவே ஆரம்பிச்சிடணும். 4 விதமான சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, 4 மாதிரி டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட், நிறைய பிராக்டிஸ் தேவை, நிறைய ஒர்க் அவுட் தேவை, ஓகேங்களா? அப்ப எக்ஸாம் டென்டேட்டிவா இதுதான் டேட், இதுதான் அவங்க கேலண்டர் கொடுத்துருக்காங்க. மேக்சிமம் இந்த ப்ராசஸ் தான் அவங்க வழிநடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. நோட்டிபிகேஷன் வந்துடும், எக்ஸாம் கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு சில டைம் வந்துருது, ஓகேங்களா? அப்ப நோட்டிபிகேஷன் நமக்கு தான், நோட்டிபிகேஷன் முக்கிய. நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் படிக்க ஆரம்பிப்பாங்க. சமீப காலத்துல நம்ம தமிழ்நாட்டிலையும் இதுக்கு இந்த எக்ஸாம் பத்தி நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இதை விடாதீங்க, படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு இது 10th level, திருப்பி சொல்றேன், குவாலிஃபிகேஷன் வெறும் 10th level தான், ஓகேங்களா? 10th level qualification தான். பேசிக்கான மேக்ஸ், பேசிக்கான ரீசனிங், பேசிக்கான சிலபஸ் தான் இருக்க போகுது, ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸாமுடைய சிலபஸ் அது அடுத்த வீடியோக்கு அடுத்த வீடியோ போட போறோம். அடுத்த வீடியோல என்ன வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் கடந்த 3 வருடங்கள்ல எப்போ நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, எப்போ எக்ஸாம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு வேகன்சி வந்திருக்கு, இதெல்லாம் கடந்த ஒரு 3 வருடமா வந்த வேகன்சி. அதை வச்சு நம்ம அடுத்து இந்த வருடத்துக்கான வேகன்சி எவ்வளவு வரலாங்கிற எதிர்பார்க்கலாங்கிற வீடியோவை நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.